அந்த மாதிரி தான் விஜய் சார் வந்துங்க ஆறுக்குரிய குரு வந்துங்க 8ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்கான். அவரை ஒருத்தர் அழிக்கலாம்னு நினைத்தால் நினைக்கிறவன் அழிவான். அது யாராக இருந்தாலும் சரி.
ஓகே. விஜய் ஆள பிறந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எப்போ ஆள போறாரு?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு எனி டைம் ஃப்ரம் டிசம்பர்.
ஓ, 2026லேயே எதிர்பார்க்கலாமா?
இந்த 25 டிசம்பர்லேருந்து any time next election he's the CM.
Okay
Not easy to remove. அது சாத்தியமே இல்லை அவர் ஜெயிக்கிறங்கிறது.
ஓகே. ஒரு பர்சன்டேஜ் சொல்ல முடியுமா சார்? இந்த பர்சன்டேஜில் அவர் ஜெயிச்சிருவாரு 2020 அபோவ் 50%.
எனக்கு தெரிஞ்சு எபோவ் 50% ஓட்டு கண்டிப்பாக.
ஓகே.
அவ்வளவு அதிர்ஷ்டமுள்ள ஒரு ஆள். இந்தியாவை திரும்ப பார்க்க வச்சிருவார். இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், இந்த ஸ்டாம்ப்டில் 41 பேர் இறந்துறாங்க இந்த கூட்ட நெரிசலில். இன்றைக்கி சைனா நியூஸ் பேப்பர்ஸில் அதெல்லாம் ஃப்ளாஷ் ஆகிருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா ஃபுல்லாக நியூஸ் பேப்பர்ஸ்லாம் ஃப்ளாஷ் ஆகிருக்கு. எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாரோடைய கவனம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த நடிகர் போய் பார்த்து இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்னு இருக்காது. எப்படி இருக்குன்னா, நடிகரை போய் இவ்வளோ பேர் பார்த்தாங்களா?